ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லூலு மால் போயிருந்தோம். என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். தயிர் வந்து 2 கேஜி வந்து 9 ரியால். சின்ன வெங்காயம் வந்து 200 கிராம் 4 ரியால். அடுத்து பிளாக் கிரேப்ஸ் வந்து 5 ரியால். கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து ஒரு ரியால். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாம்பழம் வந்து 3 ரியால். இந்த கொரியாண்டர் சீட்ஸ் வந்து 4 ரியால். அடுத்து லைம் இந்தியா வந்து 4 பீஸ் வாங்கியிருந்தோம். அது வந்து 1 ரியால். லூலு பிராண்ட்லேயே சுகர் வாங்கியிருந்தோம். இது 8 ரியால் 50 தரம்ஸ். அடுத்து சஃபாரியில் வந்து தக்காளி வாங்கினோம். அரை கிலோ வந்து 2 ரியால். ரெண்டே ரெண்டு மாங்காய் பீஸ் வாங்கினோம், அதுவும் 2 ரியால். பச்சை மிளகா வந்து 88 தரம்ஸ் வாங்கினோம். இது வந்து 65 கிராம் தான் இருக்குது. அடுத்து இந்த 3 சோப் பவுடருமே வந்து சஃபாரியில் தான் வாங்கினோம். ஒரு பேக்கெட்டில் வந்து 12 பீஸ் இருக்கும். இது அப்படியே ஒரு 12 பீஸ் வந்து 3 ரியால் 25 கிராம்ஸ் இருக்குது. இந்த தக்காளி ஊறுகாய் வந்து 6 ரியால். இது வந்து பச்சரிசி, இது வந்து 8 ரியால் கிட்ட வந்துச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.